Hey guys, welcome to luxury Tamil. So guys, நான் தான் உங்களோட ஆர்யா. ஓகே guys, நம்ம இன்றைக்கான வீடியோ எதை பற்றினா, நம்ம actor Vijay வச்சுக்கிட்டு இருந்த ஒரு கிரேசியான கார். ஸோ ஆக்டர் விஜய்னாலே உங்களுக்கு தெரியும், இண்டஸ்ட்ரியிலே வந்து நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆக்டர். கிட்டத்தட்ட ஒரு படத்துக்கு வந்து இப்போ ஒரு லீக் போயிட்டுருக்கு, நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு கோடிக்கு மேலே சம்பாதிக்கிறார் அவர் ஒரு படத்துக்கு. ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டு படம் எடுத்தாலும் வந்து அவரோட இன்கம் எவ்வளவோ, அவரோட நெட்வொர்த் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் கோடி இருக்கலாம். ஸோ அவர்கிட்ட இருக்கிற வீடு எல்லாமே வந்து லக்ஸுரியான வீடு. வீடை ஏன் விட்டுருங்க, கார்ஸ் வந்துருங்க. கார்ஸே வந்து ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் வச்சுருக்காரு. அந்த ரோல்ஸ் ராய்ஸோட காரோட விலையை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எயிட் க்ரோர் ருபீஸ். அதுக்கப்புறம் வந்து ந நிறைய பிஎம்டபிள்யூ வச்சுருக்காரு, பென்ஸ் வச்சுருக்காரு, ஆடி வச்சுருக்காரு, ஃபோர்டோட மஸ்டாங் வச்சுருக்காரு. ஸோ இது எல்லாமே வச்சுட்ருக்க இவ்வளோ பெரிய செலிப்ரிட்டி. ஸோ ஒரு கார் வச்சுட்ருக்காரு, அதுதான் வந்து ஒரு கிரேசியான கார், மாருதி சுசுக்கியோட செலரியோ. ஸோ இந்த செலரியோ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய ரோட்டில் இருக்கும். ஸோ ரொம்ப ஒரு சின்ன காரு, ரொம்ப ஒரு விலை கம்மியான ஒரு சீப்பான காருன்னு சொல்லலாம். அவருக்கு அது சீப்பான கார், நமக்கு வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான காராக இருந்தால் கூட இருக்கலாம். ஸோ அதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வெறும் வந்து ஒரு எட்டு லட்ச ரூபா தான் வருது. டாப் எண்டே வந்து அவ்வளோதான். ஸோ அது வந்து ஒரு ஏஎம்டி டிரான்ஸ்மிஷன். அந்த கார் வந்து ஆயிரம் சிசி த்ரீ சிலிண்டர் என்ஜின். அந்த என்ஜினால் வந்து அறுபத்தெட்டு ஹார்ஸ் பவரையும் அதே மாதிரி வந்து எண்பது என்எம் ஆஃப் டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இதே ரேஞ்சுக்கு வந்து நீங்கள் ரோல்ஸ் ராய்ஸ் கம்பேர் பண்ணிங்கன்னா, ரோல்ஸ் ராய்ஸால் வந்து கிட்டத்தட்ட ஐநூறு ஹார்ஸ் பவரையும் தொள்ளாயிரம் என்எம் ஆஃப் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஆனால் இது வந்து அறுபது ஹார்ஸ் பவர், எண்பது என்எம் ஆஃப் டார்க்கு. இந்த அளவுக்கு ரேட் கம்மியாக எடுக்க என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவரோட ப பப்ளிசிட்டி வந்து ஜாஸ்தி, ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு பர்சன். அவரோட கார் வந்து எல்லாமே யூனிக்காக இருக்கும். அந்த காரில் போனாலே வந்து எல்லாம் வந்து உள்ளே ஸ்னீக் இன் பண்ணி பார்ப்பாங்க. ஓ ஆக்டர்னு தெரிஞ்சால் உடனே அவங்க க்ரௌட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ இந்த காரில் இருக்கும்போது அவங்களுக்கு தெரியாது. அதனால் வந்து இந்த கார் ஃபுல்லாக பிளாக் டிண்டட் கிளாஸ் போட்டிருக்காங்க. அதனால் வந்து இவரை யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுனால வந்து இந்த கார் வாங்கியிருக்காரு. ஸோ இவரோட இந்த நம்பரை நீங்கள் போட்டு நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தாலுமே வந்து சாரி பரிவாகனில் போய் செக் பண்ணாலும் சரி, உங்களுக்கு வந்து ஜோசப் விஜய் தான் ஓனராக காட்டுது. ஸோ நான் செக் பண்ணிட்டேன். ஸோ அவரோட தான் இந்த காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். அவரோட கார் கலெக்ஷன்ஸ் அடுத்து வருது. ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் கைஸ். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை.